ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை M G K. நண்பர்களே, இன்று குரு பெயர்ச்சி வரிசையில் பார்க்க வேண்டிய ராசி லக்கணம் தனுர் லக்கணம். தனுர் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்படி அமையுது என்பது நம்ம ஸ்டைலில் மாதவாரியாக முற்பகுதி பிற்பகுதின்னு பார்க்கலாம் வாங்க. மே ஒன்று டு பதினஞ்சு, அதாவது இப்போ நடந்துட்டுருக்கிறது வந்து தனுர் ராசிக்கு வந்து நல்ல பணப்புழக்கத்தை கொடுத்துருக்கும். பணப்புழக்கம் சூப்பராக இருக்கும். தீர்த்த யாத்திரைகள் போகிற மாதிரிலாம் பிளானிங் பண்ணுவாங்க. அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் இருக்குது. எப்போ? மே ஒன்றுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே. இதை தாண்டி பதினஞ்சிலிருந்து முப்பதுக்கு முப்பத்தொன்று வரைக்கும் எப்படின்னா தர்மங்கள், குரு பெரியோர்கள் ஆசீர்வாதம், அப்படி அவங்களோட எண்ணங்கள் செயல்கள் வந்து போயிட்டுருக்கும். ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் டு ஃபைவ் கொஞ்சம் இவங்க எப்படி இருக்குன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். தந்தை வழி சொத்து கையாளுறாங்க, இல்லை ஏதாவது செப்பரேஷனில் இருக்காங்க அப்படின்னா டீலிங்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி உறவுகளில் மகன்கள் மற்றும் மகள்கள் உறவில் வந்து நீங்களாக எதுவும் பெரிய பிரச்சனை பண்ணாமல் அப்படியே ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போங்க ஜூன் ஒன் டு ஃபிஃப்டீன். அப்புறம் ஜூனோட லேட்ரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி என்ன ஆகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல வந்து தர்மம், உங்களை ஆசை பாசைகள் எல்லாம் தியானம் தர்மம் அந்த மாதிரி இருக்கும். ஷார்ட் ட்ராவல்ஸ், அது வந்து புனித ட்ராவலாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவீங்க. ஜூலை ஒன்று டு பதினஞ்சு வந்து மன தெளிவாயிரும் கொஞ்சம். ரொம்ப ஏன்னா லாஸ்ட் மந்த் கொஞ்சம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ இந்த மந்த் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி புண்ணிய யாத்திரை தான் போவீங்க. பெரியோர்களிடம்லாம் மரியாதையாக இருந்துக்குவீங்க. கொஞ்சம் ஒரு பேலன்ஸ்டு, அதாவது லைஃப் பேலன்ஸ் கொஞ்சம் கிடைக்கிற இடம் ஜூலை ஒன் டு ஃபிஃப்டீன். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா அதோட எண்டு நேச்சுரலாக வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், லேசினஸ் வந்து அப்படியே இருக்கும். அது கூடவே ஒரு டல்னஸ், கவலை, இது எல்லாமே சேர்ந்துக்கும் ஜூலையோட பிற்பகுதி ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஃபஸ்ட்டில். ஓகே, ஆகஸ்ட்டில் என்ன பண்ணலாம்? ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியில் மெச்சூரிட்டி கிடைக்கும். அதில் திடீர்னு வந்து பெரிய அமௌண்ட்டு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன்கள் இருந்தால் அதை பற்றி நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு நல்ல டைமாக வந்து ஆகஸ்ட்டு ஒன் டு ஃபிஃப்டீன் தெரியுது. ஆகஸ்டோடைய செகண்ட் ஹாஃப் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் கெடுற மாதிரி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வகையார போக்குவரத்தெல்லாம் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்டிங் நேச்சராக தெரியுது ஆகஸ்ட்டில். செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு சகோதரர் வகையார கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறம் நிரந்தர சொத்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கெல்லாம் இப்போ பண்ணலாம் செப்டம்பரில் ஃபஸ்ட் வீக்கில். அப்போ செப்டம்பர் செகண்ட் வீக்கில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு திருமண தடை, அந்த மாதிரி ஏதாவது திருமண காரியத்தில் இருந்தால் ஏதாவது ஒரு சின்ன ஸ்லோனஸ் ஏதாவது தள்ளி போடுற மாதிரி ஒன்று. அப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல போகும்போது அகால போஜனம், அந்த மாதிரி தூக்கமின்மை, கவலை, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி வருது. அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வந்து ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்து உங்களுக்கு தான தர்மம், பிரயாணம் அதெல்லாம் கன்டினியூ ஆகுது. அக்டோபர் மாதம் ஒன் டு ஃபிஃப்டீன் நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். அக்டோபர் எண்டு அக்டோபர் எண்டில் உங்களுக்கு அதே மாதிரி வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓகே, நல்லா போயிட்டுருக்கு. பிளானிங் கரெக்டாக எடுத்துக்கிறீங்க. அதில் வந்து சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த லாபம் வெற்றி கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டாக தான் போயிட்டுருக்கு அக்டோபர். நவம்பர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன் டு ஃபிஃப்டீன்லேயே உங்களுக்கு வந்து சில பேர் வந்து வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அச்சீவ்மெண்ட் கிடச்சிரும். கண்டிப்பாக பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் லவ் ட்ராக்கில் போயிட்டுருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகுது நவம்பரில். நவம்பர் எண்டில் வந்து இசை அந்த மாதிரி ஒரு திருமணம் தொடர்பு, ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தடை இருந்தது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த தடை விலகிறதுக்கு காரணம் இந்த time November fifteen to thirty கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி அவங்கள பேலன்ஸ் பண்ணி தியானம் அந்த மாதிரி இதுக்கு செயல்படுத்திக்குவாங்க. டிசம்பரில் ஒன் டு பதினஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வாக்குவாதங்களில் பெருசாக ஈடுபடாதீங்க. ஏதாவது தேடி வந்தால் பண்ணுங்கள், நீங்களே வாலண்டியராக அதுக்குள்ளே போக வேண்டாம். வெற்றி உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு பேலன்ஸ்டாக இருக்கிறவங்க யாருன்னா இந்த ரெண்டு மனைவி உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே பேலன்ஸாக போகிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்கு எடுத்துகிட்டு போகும். அடுத்தது வந்து டிசம்பர் எண்டில் வந்து ஃபிஃப்டீன் டு தேர்ட்டியில் வந்து காதல் பண்ணிகிட்ருக்கிறவங்க, அது எண்டு இயர் எண்டுக்கு வந்துட்டோம். அந்த கிறிஸ்மஸ் டைமில் வந்து லவ்வுக்கான நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். இனிப்பு, அப்புறம் ரெகுலர் கணவி மனைவினா அவங்களுக்கு வந்து நல்லா அந்யோன்யம், அது மாதிரி ஒரு ஒரு ஜாலி லைஃப் ஸ்டைல் தான் டிசம்பர் எண்டு காமிக்குது.
ஆனால் ஜனவரி ஃபஸ்ட் வீக் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் வந்து எப்படி வரும் அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து நீங்கள் நிறையா ஞாபக மருதி கம்ப்ளைண்ட்டில் மாட்டிக்குவீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஞாபக மருதி இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நல்லா இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஞாபக மருதி வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதாவது சிறுநீரகம் மர்ம உறுப்பு சார்ந்த ஒரு ப்ராப்ளம்ஸ், அதாவது ஏதாவது சின்ன சிம்டம்ஸ் பெயின் அந்த மாதிரி காமிக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. காமிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறவங்க அதை கொஞ்சம் நல்லா டீப்பாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த பீரியடில் ஜனவரி ஒன் டு ஃபிஃப்டீனு. அப்போ ஜனவரியோடைய செகண்ட் ஹாஃப் என்ன? சூப்பர் வெற்றி வர்றீங்க. உங்களுக்கு எல்லாம் சுப செய்திகள் வந்து சேருது. அதே மாதிரி வி விருந்துகள் நல்ல இனி இனிய ப அதாவது சுப விருந்துகளுக்கு நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்குது ஜனவரியில் லேட்டர் பார்ட். பிப்ரவரியில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்னு சொன்னோம்னா, வாசனை திரவியங்கள், உங்கள் ஃபேமிலி லைஃப் மறுபடியும் husband and wife both relationship நல்லா இருக்குது. கொஞ்சம் அப்படியே ஒரு எந்த விதமான இன் அண்ட் அவுட்ஸ் இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்கிறோம். அடுத்து பிப்ரவரியோடைய செகண்டில் அது கொஞ்சம் ஷார்ட் பீரியட் தான் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குது. வருமானம் நல்லா இருக்குது. வியாபாரம் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் போயிட்டுருக்கிறீங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் தூக்கம், அந்த உறவு சம்மந்தமான விஷயங்களை கேர்ஃபுல்லாக என்ன போதும். அடுத்தது மார்ச். மார்ச்சில் வந்து இங்கே அங்கே டிசம்பரில் நிச்சய இது அப்ரூவான காதல் திருமணங்கள் இங்கே நடந்தேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தான தர்மங்கள் செய்வீங்க. கணவனாக இருந்த மனைவிடம், மனைவியாக இருந்த கணவனிடமும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப் வந்து லீட் பண்ணி மார்ச் ஃபஸ்ட்டு ஆஃப் போகுது. செகண்ட் ஹாஃபில் வந்து என்னென்னா, உங்களுக்கு நேச்சுரலாக இசை ஆர்வம் இருக்கும். அந்த இசை ஆர்வத்துக்கு மெருகூட்டுற மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் போவீங்க. ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தத்து புத்திரம் பிளானிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மந்த் வந்து அதுக்கான வேலைகளில் இறங்குறதுக்கும் வெற்றி அடையிறதுக்கும் அதிக வாய்ப்புகளை தருகிறது. இப்போ இந்த ராசியின் கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். மீண்டும் நினைவூட்டுகிறேன், நான் வந்து ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் சொல்கிறேன் பஞ்சாங்க அடிப்படையில். அப்படிங்கும்போது இப்போ ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீனில் வந்து உங்களுக்கு அந்த பழைய கடன்கள் செட்டில்மெண்ட் இருந்தால் கடன்கள் நிவர்த்தியில் போகிறோம். அடுத்தது வந்து சகோதரர்கள் வகையில் கருத்து வேறுபாடுகள் வராமல் கொஞ்சம் அப்படியே கொண்டு போங்க. சிறிய பிரயாணங்கள், ஷார்ட் ட்ராவல்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். இப்படியான ஒரு மிக்சடு பயணம் தான் உங்களுக்கு அந்த ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன் இருக்குது. அடுத்த ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி வந்து நம்ம அடுத்த வருட குரு பயிற்சி பலன் மே மாதம் வருது இல்லைங்களா, அதுலேருந்து கண்டினியூட்டாக பார்ப்போம். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம குரு பயிற்சி அட்வான்ஸில் கொடுத்துருவோம்.
நண்பர்கள், இதுவரையும் எனது M G K சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணியதற்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதை மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து உதவுற மாதிரி இதை வந்து மந்த் வைஸாக பிரேக்கு ஃபஸ்ட்டு செகண்டுன்னு கொடுத்துருக்கேன். அந்தந்த மந்த் வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக இன்றைக்கி ஞாபகம் வச்சுக்கணும்னு இல்லை. இது மாதிரி நம்ம வித்தியாசமான பதிவை இந்த ஜோதிடத்தில் தர இருக்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றியும், தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் வேண்டியும் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் M G K. நன்றி, வணக்கம்.